natrinai padal. நெய்தல் புன்னைத் துறைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி தலைமகட்கு வரைவு மலிந்தது. பாடியவர். பாடப்பட்டவர். படு காழ் நாறிய பராஅரை புன்னை. அடுமல் மொக்குளின். அரும்பு வாய் அவிழ. பொன்னின் அன்னதாது படு பல் மலர். சூடுநர் தொடுத்த மிச்சில் கோடுதொறும். நெய் கனி பசுங் காய் தூங்கும் துறைவனை. இனி அறிந்து சினை கொண்கன் ஆகுதல். கழி சேறு ஆடிய கணை கால் அத்திரி. குளம்பினும் சேயிறா ஒடுங்கின. கோதையும் எல்லாம் உதை வெண் மணலே. அடுத்த மரலின் மொக்குகளைப்போலப் பொருந்திய வயிரம் விளங்கிய பருத்த அடியையுடைய புன்னையரும்பு வாய் திறந்து மலரா நிற்ப அங்ஙனம் மலர்ந்த பொன் போன்ற மகரந்தமிக்க பலவாகிய மலர்களில் அணிந்து கொள்பவர் கொய்து தொடுத்தன போக எஞ்சியன கிளைடோறும் நெய்மிக்க பசிய காயாகத் தூங்கா நிற்கும் கடற்றுறையுடைய தலைவனை கழிக்கரையிலுள்ள சேறுபட்ட திரண்ட காலையுடைய அவனது தேரிலே பூட்டிய கோவேறு கழுதையின் குளம்பினெங்கும் சிவந்த இறாமீன்கள் ஒடுங்கப்பட்டு அழிந்தன. அவனது மாலையிலும் மற்றவற்றினும் காற்றால் எறியப்படும் வெளிய மணல் ஒடுங்கின. ஆதலின் நினக்கே கணவனாமாறு விரைவில் வந்தனன் போலுமென்று இப்பொழுதுதான் அறிந்து கொண்டேன். natrinai padal புன்னை மரங்கள் நிறைந்த கடற்கரை தலைவனின் வருகையை வருணிக்கிறது. புன்னை மரத்தின் அரும்புகள் மலர்ந்து பொன் போன்ற மகரந்தத்தை சிந்துகின்றன. அம்மரத்தின் கிளைகளில் நெய் போன்ற காய்கள் தொங்குகின்றன. சேறு படிந்த கடற்கரையில் தலைவனின் குதிரைகளின் குளம்புகளில் இறால் மீன்கள் ஒடுங்குகின்றன. அவனது மாலையில் வெண்மணல் படிந்துள்ளது. தலைவன் விரைவில் கணவனாக வருவான் என்பதை தோழி உணர்த்துகிறாள். இக்காட்சிகள் தலைவனின் வளத்தையும் அவன் தலைவியை அடைய விரைந்து வருவதையும் உணர்த்துகின்றன.